வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகுங்கள். ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் Telegram Link கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கியாளர் சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன். இதுதாங்க அந்த இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. இதில் வந்து ஒரு ஃப்ளாட் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுத்த ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதாங்க அந்த சொத்து இருக்கு இல்லையா, அதனுடைய ரோடு விட்டு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பஸ் ரூட்டு, பஸ்ஸு, லாரி எல்லாமே போகிறது அந்த மெயின் ரோட்டில் இருக்குங்க. இதுதாங்க. இது வந்து பிரிட்ஜுங்க, பாலம். ரொம்ப பிஸி ரோடுங்க. அடுக்குமாடி விற்பனைக்குங்க. மொத்தம் 3 ஃப்ளோர்ஸ் இருக்குங்க. இது வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. டாப் ஃப்ளோர் 3வது தளத்துக்கு விற்பனை வந்திருக்கு. கட்டப்பட்ட ஆண்டு 2007. கட்டப்பட்ட ஏரியா 920 சதுரடி. 2 படுக்கையர்கள், 2 BHK. UDS வந்து 598 சதுரடி. விலை வந்து 70 லட்சம் சொல்கிறாப்புல. இது வந்து ஓனர் செல்லிங் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் விற்பனையாளரோட நேரடியாகவே பேச்சை நடத்தலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணும் ரேட்டு அப்படிங்கிறத நீங்கள் அவர்கிட்ட டைரெக்டாக நெகோஷியேட் பண்ணிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், அடுக்குமாடி விற்பனைக்கு மொத்தம் 3 தளங்கள். 3வது தளம் விற்பனைக்கு வந்துள்ளது. கட்டப்பட்ட ஆண்டு 2007 சதுரடி. கட்டப்பட்ட ஏரியா 920 சதுரடி. 2 படுக்கை அறைகள், 2 BHK. UDS 598 சதுரடி. விலை 70 லட்சம். நீங்கள் விற்பனையாளருடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.
உடனடியாக என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே நண்பா. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசு புதுசாக வீடியோ போடும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணியிருந்தாலும் லைக் போடுங்க. அப்படின்னா தான் ரெகுலராக உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து உங்களுக்கு இலவச ஆலோசனை வழங்குறேன். அதுக்காக அந்த நேரத்தில் என் நம்பரை தேடிட்டு அலைய வேண்டாம். நீங்கள் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டால் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.